கடந்த காலங்களின் பொழுது வெளிநாடுகளினுடைய தலையீடு இலங்கையினுடைய ஜனாதிபதி தேர்தலில் இருந்திருக்கின்றது. இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் இந்தியாவினுடைய தலையீடு பற்றியெல்லாம் அதிக அளவு பேசப்பட்டது. சர்வதேச தலையீடு இம்முறை எந்த அளவு தூரம் தன்னுடைய ஒரு வகிபாகத்தை வகித்திருக்கும்? இந்த தேர்தல் முடிவுகள் அவர்களுக்கு ஏற்கனவே தெரிந்த ஒன்றாக இருந்திருப்பதற்கு வாய்ப்பு அதிகமாக.
நிச்சயமாக தலையீடுகள் இல்லாத எந்த தேர்தலும் இல்லாமல் இல்லை. உங்களுக்கு தெரியும், இந்த கோட்டபாவுக்கு எதிரான இந்த மாபெரும் இந்த போராட்டம், கிளர்ச்சி, அவரை வீட்டுக்கு அனுப்புவதற்கான போராட்டங்களில் கூட வெளிப்படையாக கூட சில சக்திகள், வெளிநாட்டு தரப்புகள் அதுக்கு பின்னின்று அதுக்கு ஊக்கமளித்ததை காணக்கூடியதாக இருந்தது. நாளாந்தம் இந்த பூகோள அரசியலில் இந்தியாவின் செல்வாக்கு போலவே இந்த மேற்கத்திய நாடுகள் மற்றும் அமெரிக்காவின் செல்வாக்கு எங்களுடைய ஆட்சியை தீர்மானிப்பதில் மிக முக்கிய பங்கு வகிக்கின்றது. அவர்களும் அவர்களுக்கு சார்பான, உதாரணத்துக்கு அவர்கள் எதிர்த்தரப்பான சீன சார்பு தரப்பு இல்லாமல் தங்கள் சார்பான ஒரு தலைவரை நாடு தெரிவு செய்ய வேண்டும் என்பதில் அவர்களுடைய பங்கு மிக பெரிய பங்கு வகிக்கின்றது. அதை நோக்கி அவர்களுடைய பெருமளவு எடுப்பிலான செயற்பாடுகள் இருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. அதில்தான் அவர்கள் குறிப்பாக இவர்கள் ஒரு கம்யூனிச சித்தாந்தம் அல்லது இடதுசாரி சித்தாந்தம் உடையவர்கள் என்ற அடிப்படையில் இவர்களின் சார்பு எப்பொழுதுமே சீனா நோக்கி இருக்கலாம் என்ற ஒரு கருத்தியலின் அடிப்படையில் தான் தற்போதைய ரணில் விக்ரமசிங்க தரப்புடனும் சரி, சஜித் தரப்புடனும் சரி, இரு நாடுகள் இல்லாட்டி இரு இதை நோக்கி அவர்கள் அவர்களுடைய வெற்றிக்காக உழைப்பதை காணக்கூடியதாக இருந்தது. ஏன் ஒரு கட்டத்தில் இந்த அனுரவின் வெற்றியை தடுப்பதற்காக அவர்கள் ரணிலையும் சஜித்தையும் ஒன்று சேர்த்து அவர்களை ஒரு மிகப்பெரிய ஒரு இந்த போட்டிக்கான ஒரு தயார்படுத்தலை செய்வதற்கு பல முன்முயற்சிகளை இந்த ராஜேந்திர தரப்புகள் பல முறை ஈடுபட்டதை காணக்கூடியதாக இருந்தது. ஆனால் அது ஒவ்வொருவரின் நம்பிக்கை அடிப்படையில், அது சஜித்துக்கான நம்பிக்கையாக இருக்கலாம், ரணிலின் நம்பிக்கையாக இருக்கலாம். அதனால் விட்டுக் கொடுப்பல் இல்லாத காரணத்தினால மீண்டும் இந்த மும்முனை போட்டிக்கு வர வேண்டிய ஒரு சூழல் வந்திருக்கின்றது. இவர்களை கையாளுவதற்காகவும் ச இவர்கள் தொடர்பான ஜேவிபியின் எழுச்சி காரணமாகவும் வெளிப்படையாகவே இந்திய தரப்பு கூட அவர் அவரை அரவணைத்து செல்லும் போக்கு, அவரோட அவர் தரப்புடன் உறவை மேம்படுத்துகிற போக்கை காணக்கூடியதாக இருந்தது. அது மட்டுமில்லை, அமெரிக்க தரப்பும் சரி, மேற்குலகங்களும் சரி, தொடர்ந்தேச்சியாக அவர்களுடைய தூதுவர்கள் ஜேவிபி தரப்பினுடன் நல்ல உறவுகளை பேணுவதாகவும் தொடர்ந்து அவர்களுடன் கலந்துரையாடுவதையும் காணக்கூடியதாக இருந்தது. வெளிப்படையாகவே அமெரிக்க தூதுவர் கூட ஒரு இறுதி நேரத்தில் ஒரு தகவலை வெளியிட்டிருந்தார். யார் எந்த தரப்பு வெற்றி பெற்றாலும் அவர்களுடன் நாங்கள் சேர்ந்து பயணிப்போம் என்ப தகவலையும் சொல்லியிருந்தார்கள். அந்த வகையில் இந்த முடிவுகள் வெளிவரும் வரை அவர்களுடைய பார்வையும் அழுத்தமும் கண்காணிப்பும் இருந்து கொண்டே இருக்கும்.
கடந்த காலங்களில் தேசிய பாதுகாப்பு என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பிரச்சனையாக பார்க்கப்பட்டது. அதே போன்று ஜெனீவா தீர்மானங்கள் அல்லது சர்வதேசத்தில் இந்த நாட்டினுடைய இராணுவம் மீது கை வைப்பார்கள், தண்டனைகள் கிடைக்கும் போன்ற விடயங்கள் எல்லாம் அதிகளவு பேசப்பட்ட ஒரு விடயமாக இருந்தது. ஆனால் இம்முறை பொருளாதார சார்ந்த விடயங்கள்லாம் அதிகளவு பேசுபொருளாக இருந்தது. ஆகவே இந்த பொருளாதாரம் சார்ந்த விடயங்களை கையாளக்கூடிய தலைவர் என்பது இம்முறை தேர்தலில் மிகப்பெரிய ஒரு பங்கை வகிக்குமா?
நிச்சயமாக இதில் பொருளாதாரம் சார்ந்தது மட்டுமல்ல, அந்த ஊழல் சார்ந்த விடயங்களும் மிக பெரும் பேசுபொருளாக இருந்திருக்கின்றது. உண்மையாகவே இந்த ராஜபக்ச தரப்பு தொடர் வெற்றிகளுக்கு மிகப்பெரிய அவர்களுடைய முதலீடு மூலதனமே இந்த போர் வெற்றியும் அதனோடு சார்ந்த தேசிய பாதுகாப்பு சார்ந்த விடயங்களை முன்வைத்துத்தான் அவர்களுடைய ஆட்சி அவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு மிகப்பெரிய உந்து சக்தியாக இருந்தது. இந்த சிங்களவர்களின் வாக்கு, அவர்களின் தேசிய பாதுகாப்பு மற்றும் இந்த விடயங்களில் அவர்களுக்கு இருந்த நம்பிக்கை, அடிமட்ட மக்களுக்கும் இருந்த சிங்களவர்களுக்கு இருந்த நம்பிக்கை தான் அவர்களை அந்த ஜனாதிபதி பதவிக்குரிய வருகைக்கான ஒரு மிக பெரும் இதாக இருந்தது. ஆனால் கோட்டபாயவின் அணுகுமுறைகளால் ஏற்பட்ட ஒருவரும் எதிர்பார்க்காத பொருளாதார பின்னடைவுகள் ஒரு சாதாரண அடிமட்ட ஒரு சிங்கள குடும்பத்தை கூட மிகப்பெரிய அளவில் பாதித்தது. அந்த பாதிப்பிலிருந்து மீளலாமா என்ற ஒரு சூழல் போய் மிகப்பெரிய ஒரு பயங்கரமான சூழலுக்கு இட்டு செல்லும் என்ற ஒரு அந்த ஒரு அச்சத்தின் காரணமாக இந்த பொருளாதாரம் சார்ந்த ஒரு அச்சம் ஏற்படுவதை காணக்கூடியது. தேசிய பாதுகாப்பாக இருக்கலாம், இந்த இனம் சார்ந்த அடி இனவாதம் சார்ந்த விடயங்களை தாண்டி இந்த பொருளாதாரம் சார்ந்த பயம் மிக பெரும் அளவில் எல்லாரையும் அடிமட்டம் வரை ஆட்கொண்டதை காணக்கூடியதாக இருந்தது. அதே நேரம் இதற்கு காரணம் இந்த ஊழல் சார்ந்த விடயங்களும் முன்னே ஆட்சியாளர்களும் என்ற விடயம் கூட மக்களுக்கு சற்று அந்த நேரத்தில் தான் தெளிய தொடங்கியது. அந்த ஒரு காரணம்தான் ஒரு இந்த இப்படி ஒரு சூழலுக்கு போனதுக்கு காரணம் இந்த ஊழல் ஆட்சியாளர்கள். அதனால் நாங்கள் ஒரு மாற்றத்தை நோக்கி இந்த பொருளாதார சிக்கலிலிருந்து விடு விடுபட்டு இப்படி ஒரு சிக்கலுக்குள் மீள மாட்டிக்கொள்ளக்கூடாது, மீண்டெழ வேண்டும், அதுக்கு ஒரு புதிய தலைமை வேண்டும் என்ற ஒரு சிந்தனை வரவுக்கு கூட மிகப்பெரிய காரணமாக இருந்தது. அதனால்தான் இந்த முறை அதை ஒரு பக்கம் பார்த்தால் நல்ல ஒரு ஒரு வெளிப்பாடாகவும் இருக்கின்றது. இனவாதம் சார்ந்த கருத்துக்கள் இந்த தேர்தலில் ஒலித்தது குறைவு, குறைந்தது. அதை பெருமளவில் பயன்படுத்தியது திரு நாமல் ராஜபக்ச அவர்கள் மட்டும்தான் பலமான ஒரு இனவாத கருத்துக்களை இருந்தார். அதிகாரப்பூர்வ விடயங்களில் நான் எந்தவித விட்டுக் கொடுப்பும் செய்ய மாட்டேன், நான் சிங்கள தேசியம் நாட்டின் இறையாண்மை விடயங்களில் நான் எந்த விட்டுக் கொடுப்பும் இல்லை என்று சொல்லியிருந்தார். மற்ற ஏனைய பிரதான வேட்பாளர்களை பொறுத்தவரை இந்த இனவாத கருத்துக்களை யோ தேசிய பாதுகாப்பு சார்ந்த விடயங்களையோ பெரிதும் முன்னிறுத்தி தங்களுடைய பிரச்சாரங்களில் ஈடுபடவில்லை. எல்லாம் பொருளாதாரம் சார்ந்த பொருளாதார மீட்சி, நாட்டின் ஸ்திரத்தன்மையை பற்றி தான் பேச்சுக்கள் மிக பிரதானமாக இருந்ததை காணக்கூடியதாக இருந்தது.
ஆனால் இவ்வளவு காலமும் தமிழர் தரப்பு என்பது தொடர்ச்சியாக தென்னிலங்கை வேட்பாளர் ஒருவருக்கே தன்னுடைய ஆதரவை வழங்கியிருக்கின்றது. அதற்கு ராஜபக்ஷ எதிர்ப்பு வாதம் என்பது மிகப்பெரிய ஒரு விடயமாக இன்று வரை கூறப்படுகின்ற ஒரு விடயம். ஆனால் இன்றைய சூழ்நிலையில் பொது வேட்பாளர் என்பதை தமிழர் தரப்பு பொதுவாக இணைந்து முன்வைத்திருக்கின்றார்கள். அதில் ஏழு கட்சிகள் இருக்கின்றன, ஏழு சிவில் தரப்பினர் இருக்கின்றார்கள், அதனை கடந்து எண்பத்தி மூன்று பொது அமைப்புகள் இருக்கின்றது. மிகப்பெரிய ஒரு பிரச்சாரத்தையும் அவர்கள் முன்னெடுத்திருந்தார்கள். புலம்பெயர் தரப்பினருடைய மிகப்பெரிய ஆதரவும் அதற்கு இருக்கின்றது. ஆகவே அந்த விடயம் என்பது இந்த தேர்தலில் எவ்வாறு தாக்கம் செலுத்தும்?
நிச்சயமாக இந்த பிரதான மூன்று வேட்பாளர்களுமே இந்த சிறுபான்மை சமூகத்தின், குறிப்பாக தமிழர்களின் ஆதரவை மிக பெரும் அளவில் எதிர்பார்த்திருந்தார்கள். தெரியும், போட்டி மிக நெருக்கமாக செல்லக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. அந்த வகையில் அவர்களுடைய எதிர்பார்ப்பு இருந்த நேரத்தில் தான் இந்த பொது வேட்பாளருக்கான முன்மொழிவு வந்த ஒரு காலப்பகுதியாக இருந்தது. தமிழர்களின் ஒற்றுமையையும் தமிழரின் தேவைகளையும் பிரச்சனைகளையும் வெளிக்கொணர்வதற்கும் எங்களுடைய என்று இந்த நீங்கள் சொன்ன இந்த கூட்டு இதுக்குள் வந்திருந்தது. இது அதன் பின்னர் இந்த பிரதான வேட்பாளர்களுக்கே ஒரு இது ஒரு சவாலாக இருந்தது. என்னென்றால், தமிழர்களின் வாக்குகள் இப்படி பிரிவடையும் பொழுது தங்கள் தேவைப்படும் மேலதிக பெரும்பான்மைக்கான விடயங்கள் வாக்குகள் சிதறடிக்கக்கூடிய சூழல் ஒன்று இருந்த விடயங்களால் அவர்களும் சற்று இந்த விடயங்களில் கொஞ்சம் அதிர்ச்சிக்குள்ளாகியதை காணக்கூடியதாக இருந்தது. அதே நேரம் நீங்கள் குறிப்பிட்டது போல இந்த அமைப்புகள் அரசியல் கட்சிகளை தாண்டி பல பிளவுகள் இந்த பொது வேட்பாளர் என்ற மையப்புள்ளியில் பல்வேறு நெருக்கடிகள் சந்திக்கக்கூடியது. நாளாந்தம் ஒவ்வொரு நாட்களும் அதன் மத்தியில் இருக்கிற பிளவுகளும் இந்த ஒருமித்த கூட்டு முயற்சியாக நாங்கள் சொல்லப்பட்டாலும் கூட இதுக்கு எதிராக பல கருத்தியல்கள் எழத் தொடங்கின. இதில் ஈடுபட்டவர்கள் தொடர்பாகவும் இருந்த காரணத்தினால எந்த நோக்கத்துக்காக இந்த பொது வேட்பாளர் என்ற ஒரு விடயம் மையப்படுத்தி ஒரு உருவகப்படுத்தி முன்மொழியப்பட்டதோ அதில் இப்படியான எங்கள் மத்தியில் இருந்த எங்கள் அமைப்பு ரீதியான கட்சி ரீதியான இந்த பிளவுகள் அந்த ஒரு பொதுவான முன்னெடுப்பை சற்று பின்னடைய செய்கிறதுக்கு எங்கள் மத்தியில் இருக்கின்ற ஒற்றுமை இனங்கள் மிக பெரும் காரணமாக அமைந்துவிட்டது.
பிரதான வேட்பாளர்கள் அச்சங்கொள்ளக்கூடிய சூழ்நிலையை இவர்கள் ஏற்படுத்துவதில் பல தடங்கல்களை எதிர்கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுடைய ஒற்றுமையின்மை என்பது
நிச்சயமாக, ஏனென்றால் அவர்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தில் வெளிப்படையாகவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சொல்லியிருந்தார், அது எனக்கு ஒரு பொருட்டல்ல, அது ஒன்றுமில்லை, அதில் இருப்பவர்கள் எல்லாம் எனது நண்பர்கள், என்னுடன் இன்றும் உரையாடலில் இருக்கிறார்கள், நான் அவர்களை அயல்நாட்டு நேர்காணலில் கூட சிரித்துவிட்டு சொல்லியிருந்தார், நான் தமிழரசு கட்சியின் மன்னார் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர், இப்பொழுது சந்திவிடுத்து தான் வருகிறேன், எல்லாருடைய நல்ல உறவு இருக்கிறது, தமிழர்களின் ஆதரவு என்னோடு தான் இருக்கிறது என்று. அதே போல சஜித் ஆகட்டும் அனுரவாகட்டும் அவர்கள் கூட தமிழ் மத்தியில் மக்கள் மத்தியில் எங்களுக்கான ஆதரவு இருக்கிறது, அவர்கள் எங்களுக்காக வாக்களிக்கிறார்கள், வாக்களிப்பார்கள் என்று உறுதியாக நம்புகிற அளவுக்கு எங்கள் மத்தியில் அந்த இருந்த பிளவு ஒற்றுமை இனம் இல்லாட்டி இந்த எதிர்கால அந்த கட்சி சார்ந்த நலனுக்காக அவர் செயற்படுகிறார்கள் என்ற ஒரு பார்வை, இப்படியாக பல்வேறு ஒருவரும் இந்த விடயத்தில் நன்மை பெற்றுவிடக்கூடாது என்ற அடிப்படையில் எங்கள் மத்தியில் இருந்த இந்த இடைவெளி பிளவுகள் தான் இந்த ஒரு சூழலில் இது ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக இருந்த விடயம். ஆரம்பத்தில் நாளடைவில் அது கொஞ்சம் மலினப்பட்டு சிறுமைப்பட்டு போனதுக்கு அது ஒரு காரணமாக இருக்கின்றது. தேர்தல் முடிவுகள் எப்படி இந்த தமிழரின் ஒற்றுமையை வெளிப்பட கொண்டு போகிறது, இந்த கருத்தியலை எப்படி எங்களுடைய தமிழ் மக்கள், வடகிழக்கு தமிழ் மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை தேர்தல் முடிவுகள் தான் பதில் சொல்லும்.
கடந்த முறை கோட்டபாய ராஜபக்சவுக்கும் சஜித் பிரேமதாசாவுக்கும் இடையிலான வித்தியாசம் என்பது மிகப்பெரிய அளவு வாக்கு வித்தியாசமாக இருந்தது. இம்முறை ஐம்பது சதவீதத்துக்கு மேல் யாரும் எடுப்பார்களா என்பதே இம்முறை மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக இருக்கின்றது. ஜனாதிபதி தேர்தலினுடைய வரலாற்றிலேயே இதுவரைக்கும் அவ்வாறு விருப்பு வாக்கு எண்ணப்படுவதற்கான சாத்தியங்கள் இதற்கு முன்னர் இருந்தது கிடையாது. இம்முறை அதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கும் என்று நீங்கள் எண்ணுகின்றீர்களா?
நிச்சயமாக உங்களுக்கு தெரியும், போன முறை தேர்தல் ஒரு பெருவாரியான ஒரு சிங்கள தேசியம் சார்ந்தவர்களாலும் சரி, இந்த சிங்கள மக்களின்
உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் நீங்கள் தொடர்ச்சி
நிச்சயமாக தேசிய பாதுகாப்பின் நிமித்தம் பெருவாரியாக வாக்களிப்பு வீதத்தை பார்க்கக்குள்ள தெரிகின்றது. அந்த அளவு ஒரு பெரும் எழுச்சி சிங்கள மக்கள் மத்தியில் ஏற்படவில்லை என்பது தெரி தெளிவாக தெரிகின்றது. அந்த வாக்களிப்பு வீதத்துடன் ஒப்பிடும் அள நேரத்தில் அந்த விதமான எழுச்சி இந்த ஒரு மாற்றத்தை நோக்கி ஒப்பீட்டளவில் அந்த அளவில் இல்லை என்பது தெளிவாக தெரிகின்றது.
தேசிய ரீதியில் வாக்களிப்பு வீதம் குறைந்திருக்கின்றது. குறிப்பாக தமிழர் பகுதியில் இன்னும் குறைந்திருக்கின்றது.
நிச்சயமாக இது ஒரு மிகப்பெரிய செய்தியை சொல்லி நிற்கிறது என்றால், இந்த ஐம்பது என்றது முதல் தடவையாக எங்களுடைய ஜனாதிபதி தேர்தலில் இந்த விடயம் செல்வாக்கு செலுத்தப் போகின்றது. மறு வாக்குப்பதிவுக்கான அல்லது விருப்பு வாக்குப்பதிவுக்கான அந்த எண்ணிக்கைக்கான தயார்படுத்தலும் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் அந்த இறுதி நேரம் வரை சொல் ஒரு கருத்து நிச்சயமாக கூற முடியாத ஒரு சூழல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. இது ஒரு அனுர சார்ந்த இல்லாட்டி ஒரு மாற்றத்துக்கான மிக பெரும் எழுச்சியாக இருந்தால் சென்ற முறை மாதிரி ஒரு எண்பது எண்பத்தைந்து விழுக்காடு இது வாக்குகள் பதிவாகியிருக்கும். இந்த முறை அந்த அளவு இல்லாத காரணத்தினால், இந்த மிக பெரும் போட்டியும் அதுக்கான சூழலும் இருக்கிற காரணத்தினால இது நிச்சயமாக அதை நோக்கி போகக்கூடிய சூழல் தான் காணப்படுகின்றது.
இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் விருப்பு வாக்குகள் என்பதனை வேட்பாளர்களை முன்வைத்தார்கள். அனைவரும் விருப்பு வாக்குகளின் ஊடாக தாங்கள் வெற்றியடையலாம் என்பதுதான் அவர்களுடைய பிரச்சாரமாகவே இருந்தது. ஆனால் அதனை கடந்து ஒருவர் மிக பெரும்பான்மையுடன் வெல்வதற்கு வாய்ப்புகள் குறைவா?
நிச்சயமாக குறையக்கூடிய சாத்தியக்கூறு தான் இருக்கிறது. ஆனால் நீங்கள் சொன்ன விடயங்களை பொறுத்தவரை இன்னொருவருக்கு விருப்ப வாக்கை பற்றி எந்த பிரதான இந்த மூன்று வேட்பாளர்களும் எந்த இடங்களிலும் அவர் அவர்களோ அவர்களுடைய கட்சி உறுப்பினர்களோ ஆதரவாளர்களோ எந்த இடத்திலும் தெரிவிக்கவில்லை. எனக்கு தெரிந்து நான் நினைக்கிறேன் எங்களுடைய தமிழ் பொது வேட்பாளரை சார்ந்த தரப்புகள் தான் எங்களுடைய இரண்டாவது தெரிவை இவருக்கு வழங்கலாம், மூன்றாவது தெரிவை அவருக்கு வழங்கலாம் என்று வெளிப்படையாக சொன்ன தரப்புகள். இந்த ஏனைய அந்த
சஜித் தரப்பும் கூறியிருந்தது. குறிப்பாக உமாச்சந்திர பிரகாஷ் அவர்கள் கூறிய வீடியோ.
நிச்சயமாக அந்த தரப்பு ஏன் நேரடியாக கிழக்கிலும் சரி வடக்கிலும் சரி சொல்லப்பட்டது, இரண்டாவது தெரிவை நாங்கள் ரணிலுக்கு வழங்குவோம் என்று இந்த தமிழ் பொது வேட்பாளரை ஆதரித்த
தமிழரசு கட்சியினுடைய தலைவர் மாவை சேனாதிராஜா சஜித் அதே நேரம் பொது வேட்பாளர், அதன் பின்னர் ரணில் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். தான் வாக்களித்த
அவர் வெளிப்படையாகவே குறிப்பிட்டிருக்கிறார். மற்றது ஏற்கனவே ஒரு டெலோ அமைப்பின் செயலாளர் நாயகம் ஜனா அவர்கள் கூட தெரிவித்திருக்கிறார், இரண்டாவது விருப்பு வாக்கை நாங்கள் ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு வழங்குவோம் என்று சொல்லியிருக்கிறார்.
விருப்பம்.
அதே போல இது வெளிப்படையாக இது சொல்லப்பட்ட விடயம் என்றால் விருப்பு வாக்கு சார்ந்து பேசப்பட்ட ஒரே தளம் எங்களுடைய பொது வேட்பாளர் தளம் தான். எந்த ஜேவிபி அவர்களுடைய எவருமே இரண்டாவது தெரிவை பற்றி இன்னொரு தெரிவை பற்றி எந்த இடத்துலையும் அவர்கள் சிந்திக்கவும் இல்லை, அது தொடர்பாக அந்த பேசுபொருளாக எடுக்கவே இல்லை. அதே போலதான் சஜித் தரப்பு கூட தங்களுடைய இரண்டாவது விருப்பு வாக்கை பற்றி ஒருவரிடம் தங்களுடைய ஆதரவாளர்களிடம் தெரிவிக்கவும் இல்லை, ஆதரவாளர்களும் அது தொடர்பாக எந்த மேடைகளிலும் சரி அவர்கள் தெளிவுபடுத்தவில்லை. ஒரே ஒரு தரப்பாக நாங்கள் மட்டும்தான் இருக்கிறோம். ஆக குறைந்தது இந்த டம்மி வேட்பாளர்களாக நாங்கள் எதிர்பார்க்கிற மற்ற தரப்புகள் கூட எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் எனக்கு அளிக்கிற வாக்கில் இரண்டாவது வாக்கை இவருக்கு அளியுங்கள் என்று சொன்னது கிடையாது. அது சரத் பொன்சேகாவாக இருக்கலாம், ஏனைய வேட்பாளர்களாக இருக்கலாம், ஒருவரும் கூட, ஏன் திலீப் ஜாவீர ஒரு மிக பெரும் போட்டியாளராக கருதப்படுகிறவர், அவர்கள் கூட தன்னுடைய இரண்டாவது தெரிவை பற்றி ஒருவரும் பேசவில்லை. விஜயதாச ராஜபக்சவாக இருக்கட்டும், முன்னாள் நீதியமைச்சர், அவர் கூட எனது அடுத்த தெரிவாக நீங்கள் இவரை தெரிவு செய்யுங்கள், இவருக்கு வாக்களியுங்கள் என்று ஒருவரும் சொல்லவில்லை. ஒரே தளம் எங்களுடைய பொது வேட்பாளர் தளத்தில் தான் இந்த இதை பற்றி பேசப்பட்டிருக்கிறது.